Kongu வேளாள கவுண்டர்களே, சற்று சிந்தித்துப் பாருங்கள். உழைப்பை மட்டுமே மூலதனமாக வைத்து உயர்ந்த சமூகம் நாம். இன்றைய காலகட்டத்திலும் நம் Kongu இன பெண்களை குலதெய்வமாக பாவித்து வளர்த்துக் கொண்டிருக்கும் சமூகம் நாம். இனக்கலப்பு கூடாதென்றும் பண்பாட்டை காக்க வேண்டும் என்றும் போராடி கொண்டிருக்கும் சமூகம் நாம். தற்போது நமது சாதி பெயரை காக்க போராட வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. நமது சாதி பெயரை இழந்தால் நமக்கான தனித்த அடையாளத்தையும் வரலாற்று பெருமைகளையும் பள்ளர் சாதி அபகரிக்க நேரிடலாம். தற்போது பள்ளர்கள் தான் Kongu வேளாளர்கள் என்ற பொய் செய்திகளை பரப்ப தொடங்கி உள்ளனர். வெறும் 25 லட்சம் மக்கள் தொகை கொண்ட பள்ளர்களுக்கு பாரதிய ஜனதா மோடி அரசு நமது Kongu வேளாள கவுண்டர் சாதி பெயரை பறித்து தர துடிக்கிறது. நம்முடைய வரலாற்றை நம் சமூகம் அறிந்து கொண்டால் இந்தியாவில் தொன்மையான வரலாறு கல்வெட்டு ஆதாரங்கள் கொண்ட ஒரே சாதி Kongu வேளாள கவுண்டர்கள் என்பது அனைவருக்கும் விளங்க நேரிடலாம். Kongu நாட்டை ஆண்ட Kongu வேளாள சமூகம் இக்கட்டான சூழ்நிலைகளை தற்போது சந்தித்துக் கொண்டிருக்கிறது. நமது சாதி பெயரை காக்க போராட வேண்டியது காலத்தின் கட்டாயம். நமது போராட்டம் மூலம் மட்டுமே நமது வரலாற்று சாதி பெயரை காத்துக்கொள்ள முடியும். பத்தில் ஒன்றனை இச்செய்தியையும் நாம் கடந்து சென்றால் மீண்டும் பொறுமை காத்தால் உடைமை பறிபோகும், சாதி பெயர் பறிபோனால் திருமண முறையில் இனக்கலப்பு ஏற்படும், வரலாறு பறிபோகும், பல்லாயிரம் ஆண்டு நம் அடையாளத்தை இழக்க நேரிடும். சாதி பெயரை காத்தல் மூலம் திருமண கலப்பு தவிர்க்க முடியும், வரலாற்றை காக்க முடியும், நம் அடையாளத்தை நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல முடியும். வாளும் வேலும் ஏந்தி Kongu நாட்டை ஆட்சி செய்த Kongu வேளாள கவுண்டர்களே, அணிதிரள்வோம். இடம் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். தேதி 21/10/2020. செய்தி வெளியீடு Kongu மக்கள் முன்னணி தலைமையகம். நன்றி.